உடையினில் தூய்மை, உண்ணும் உணவில் தூய்மை, வாழ்வினில் தூய்மை நம் வாழ்வுக்கு மெய்மை என்பார்கள். இன்றைய யந்திர உலகில் சுத்தம் என்பது சுற்றமெல்லாம் வீசும் சுகந்தம் என்று தெரியவில்லை பல பேருக்கு. தன்னை கூட தூய்மையாக வைத்துக் கொள்ளாத பலர் வாசம் என்ற வேஷத்தை பூசிக்கொண்டு அலைவதுடன் வீட்டிலுள்ள குப்பைகளை வீதியில் குவித்துவிட்டு தன் வீடு சுத்தமாகிவிட்டது என்ற இருமாப்பு வேறு பலருக்கு. இவர்கள் செய்யும் சுத்தம் பல பேரின் அசுத்தத்திற்கு அடித்தளமாக அமைகிறது என்று அறிந்தும் அலட்சியமாக அசுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் தூய்மை ஒவ்வொரு தனி மனிதனிடமும் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் தூய்மைப்படுத்த முனைந்தால் உலகத்தையே தூய்மைப்படுத்தி விடலாம் என்பதற்கேற்ப சுத்தத்தின் பிறப்பிடமாக திகழ்கிறது ஒரு கிராமம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வெற்றியூர் என்ற கிராமத்திற்கு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிற்கான சிறந்த ஊராட்சிக்கான தூய்மை கிராம விருது மற்றும் தமிழக அரசின் ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தின் தெருக்கள் அனைத்தும் தூய்மையுடன் கிராம எல்லைக்குள் கழிவு குப்பைகளை அறவே அகற்றியும் கழிவு குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பைகள் மக்கா குப்பைகள் என்று தரம் பிரித்து குப்பைகளை குப்பை தொட்டியில்தான் போடுகிறார்கள். தேங்கும் குப்பைகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவதுடன் அனைத்து வீடுகளிலும் கழிப்பறை வசதி மற்றும் சாக்கடை கழிவுகளை பொது இடங்களில் தேங்க விடாமல் தடுத்து கழிவு நீரை நிலத்தடிக்குள் சேகரித்தும் அனைத்து கட்டிடங்களிலும் மழைநீர் சேகரிப்பு குழாய்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இப்படி தூய்மையான கிராமம் நம்ம ஊரிலா என்று ஆச்சரியமூட்டும் இக்கிராமத்திற்கு விருது கிடைத்தது வரவேற்கத்தக்கதுதான். இக்கிராமத்தின் தலைவர் கூறுகையில், எங்கள் கிராமத்தின் சுத்தத்திற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பே காரணம் என்று கூறும் இவர், கிராம மக்கள் அனைவரும் சுத்தமாக வைத்திருந்ததுடன் கழிவுகளை கண்ட இடங்களில் கொட்டக்கூடாது என்ற கிராமத்தின் விதிகளை கடைபிடித்ததால் தான் எங்கள் கிராமம் தூய்மையாக காட்சியளிப்பதுடன் விருது பெற்று பெருமையையும் சேர்த்திருக்கிறது என்று கூறும் இவர், ஒவ்வொரு கிராமமும் சுத்தமாக திகழ்வதற்கு சில விதிமுறைகளை கடைபிடித்தாலே போதும், தூய்மையாக மாற்றிவிடலாம் என்கிறார்.
பொதுமக்களை வெளியிடங்களில் மலஜலம் கழியக்கூடாது என்று கிராம சபை மூலம் தீர்மானம் நிறைவேற்றி அதனை செயல்படுத்தினேன். அதற்கு அடுத்தபடியாக சாக்கடையை பொது இடங்களில் விடக்கூடாது என்று அறிவுறுத்தினேன். பள்ளி குழந்தைகளை வைத்து விழிப்புணர்ச்சி முகாம் ஏற்படுத்தி பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க கூறியும், மேலும் அங்கன்வாடி க அங்கன்வாடி மகளிர் சுகாதார வளாகம், பள்ளி கழிப்பறைகளை சுத்தமாக வைத்து அதனை பயன்படுத்த அறிவுறுத்தி அதை நூறு சதவீத சதவிகிதம் நடைமுறைப்படுத்தியதால் தமிழக அரசின் தூய்மையான கிராம இயக்க விருது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டிற்கான விருதை பெற்றிருக்கிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம் வீட்டின் தூய்மை நாட்டில் இருக்கிறது.
நாட்டின் தூய்மை நம் நலனில் இருக்கிறது. சுத்தம் என்பது சுகாதாரத்தில் இருக்கிறது. சுகாதாரம் என்பது நம் சுகமான வாழ்வில் இருக்கிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக ஆதிமூலம் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.